ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல ajith நடிப்புல good bad ugly படம் உருவாகிட்டு இருக்கு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் இயக்கக்கூடிய இந்த படத்தினுடைய முதல் கட்ட படப்பிடிப்பு அண்மையில நடந்து முடிஞ்சிருக்கு. இதையடுத்து விரைவிலேயே அடுத்த கட்ட ஷூட்டிங்கும் நடைபெற போகுது. இந்த நிலையில தான் குட் பேட் அக்லியினுடைய மிரட்டலான போஸ்டர் ஒன்று ரீசெண்டாக அந்த படத்தினுடைய டீம் வெளியிட்டிருந்தாங்க. அஜித்தினுடைய good bad ugly படத்தின் மீதான எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் எக்கச்சக்கமாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. தரமான ஃபேன் பாய் சம்பவமாக உருவாக போகிற இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே எக்ஸ்பெக்டேஷன்ஸை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி படத்தினுடைய அடுத்தடுத்த அப்டேட்டும் வெளியாகி ரசிகர்களினுடைய எதிர்பார்ப்பை எகிர வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில good bad ugly படத்தினுடைய செகண்ட் லுக் போஸ்டர் வெளியாகி சோஷியல் மீடியால பலருடைய கவனத்தையும் ஈர்த்துச்சு. அஜித்தோட vidamuyarchi தொடர்ந்து லேட் ஆக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில good bad ugly படத்துல நடிக்க ஆரம்பிச்சாரு ajith. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் சமீபத்துல தான் பூஜையோட துவங்கியது. இதையடுத்து முதல் கட்ட படப்பிடிப்பு மும்முரமா நடந்துச்சு. அப்போது ஹைதராபாத்ல அறிமுக பாடல் ஒன்றும் ஆக்ஷன் காட்சியும் படமாக்கப்பட்டதா செய்திகள் வெளிவந்தது. இந்த நிலையில good bad ugly படத்தினுடைய செகண்ட் லுக் போஸ்டர் இப்போ வெளியாகி சோஷியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. முன்னதாக வெளியான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல ajith மூணு விதமான லுக்ல இருந்தாரு. சைலண்ட், ரகட் பாய் அண்ட் ஜாலியான ஏகே அப்படின்னு மூணு டிஃப்ரெண்ட் தோற்றத்துல ajith இருப்பதை போல போஸ்டர் ஒன்று வெளியாகி இருந்தது. இந்த நிலையில யாருமே எதிர்பார்க்காத விதமாக செகண்ட் லுக் போஸ்டரையும் வெளியிட்டு ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க படக்குழு. இதுல அவரை சுற்றிலும் துப்பாக்கிகள் அணிவகுத்து இருப்பதை போல கலர்ஃபுல்லான போஸ்டர் வெளியாகி இருக்கு. நாக்க துருத்திக்கிட்டு கையில டேட்டுவோட ajith மாசா இந்த போஸ்டர்ல காட்சியளிக்கிறாரு. அதோட இதன் பின்னணியில காட் பிளஸ் you மாமே அப்படிங்கிற வாசகமும் இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம போஸ்டர்ல ஜெயில் காஸ்டியூம்ல இருக்கக்கூடிய ஏகே கண்ணாடி ஒன்று போட்டிருக்காரு. இந்த கண்ணாடியில பில்லா படத்தினுடைய காட்சி பிரதிபலிப்பத மாதிரி ஒரு விஷயமும் இருக்கு. இதை நோட் பண்ணி சோஷியல் மீடியால வைரல் ஆக்கிட்டு இருக்கிறாங்க thala fans. Billa look இடம்பெற்றிருப்பதால ஆதிக் ரவிச்சந்திரன் என்ன பண்றாரு, என்ன மாதிரியான படமா good bad ugly உருவாகுது அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இன்னுமே அதிகமாயிருக்கு. அஜித்தோட தீவிர ரசிகரான ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த படத்தை இயக்கிட்டு இருக்கிறதுனால good bad ugly கண்டிப்பா தரமான ஃபேன் பாய் சம்பவமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்தை அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் செய்யக்கூடிய முடிவோட தான் இப்போ விறுவிறுப்பாக ஷூட்டிங்கை நடத்திட்டு இருக்கிறாங்களாம். இதற்கு நடுவில் vidamuyarchi ஷூட்டிங்கிலும் போயிட்டு இருக்கிறாரு ajith. இந்த படம் தீபாவளிக்கு வெளியாகும் அப்படின்னு எல்லாராலையும் நம்பப்படுது.